ஓம் நமோ நாராயணா. அன்புடன் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. மனவளக்கலையில் அகத்தாய்வு, அகத்தவம், உடல்நலப்பேறு, முழுமை பேருன்னு பார்த்தோம். அதில் அகத்தாய்வு இன்ட்ராஸ்பெக்ஷன், அதில் எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல், நான் யாருன்னு அஞ்சு பிரிவு இருக்குது. அதாகப்பட்டது ஒன்று எண்ணம் ஆராய்தல், இரண்டாவதாக ஆசை சீரமைத்தல், மூன்றாவதாக சினம் தவிர்த்தல், நான்காவதாக கவலையை ஒழித்தல், ஐந்தாவதாக நான் யாருன்னு பார்க்குறது. இப்போ எண்ணம் ஆராய்தல். ஒரு எண்ணம் எதனால் ஏற்படுது? எண்ணம்ன்றது நாய்க்கு இருக்குது, கழுதைக்கு இருக்குது, ஐந்தறிவு மிருகங்கள், மனிதன் எல்லாருக்கும் எண்ணம் இருக்குது, புத்தி இருக்குது எல்லாத்துக்குமே. நாய்க்கு ஒரு புத்தி, கழுதைக்கு ஒரு புத்தி, பசுமாட்டுக்கு ஒரு புத்தி, காளை மாட்டுக்கு ஒரு புத்தின்னு இருக்கும். ஆனால் சிந்தனைன்றது ஐந்தறிவு ஜீவன்களுக்கு கிடையாது, ஆறாம் அறிவு ஜீவன்களுக்கு மட்டும்தான் உண்டு. நாய்க்கு தன்னுடைய எஜமானன் யார், வந்து போகக்கூடிய கெஸ்ட்டு யார் அப்படின்னு தெரியும். எண்ணம் ஆராய்ஞ்சு பார்க்கணும். எண்ணம் எப்படி உண்டாகுது? தேவை, பசி, தாகம், இப்படிப்பட்ட உணர்ச்சிகளுக்கு உணர்வுகளுக்கு தேவை. அதனால் எண்ணம் உண்டாகும். அது நல்ல தேவைகளாக இருந்தால் அதை நிறைவேற்றிக்கணும். அடுத்து பழக்கம். பழக்கத்தில் டீ காஃபி சாப்பிட்டு பழக்கம் இருக்குது, அதனால் பழக்கத்தால் உண்டாகக்கூடிய எண்ணம். சூழ்நிலை, சூழ்நிலையால் உண்டாகக்கூடிய எண்ணம். கோயிலுக்கு போகிறோம், அங்கே ஒரு வகையான எண்ணம். கும்பாபிஷேகத்துக்கு போகிறோம், அங்கே ஒரு வகையான எண்ணம். திருமண வைபவங்களில் ஒரு எண்ணம், காது குத்தில் ஒரு எண்ணம், துக்க வீடுகளில் ஒரு எண்ணம். இப்படி தேவை, பழக்கம், சூழ்நிலை, பிறர் மன தூண்டுதல், பிறருடைய எண்ணங்கள். ஒருத்தர் நல்லா இருக்கணும்னு நினச்சான்னா அவங்க நல்லா இருப்பாங்க. கெட்டு போகணுன்னு நாலு பேர் நினச்சான்னா நமக்கு பிரச்சனை. இப்படிப்பட்ட எண்ணங்கள், பிறர் மன தூண்டுதல். அடுத்தாக தேவை, பழக்கம், சூழ்நிலை, பிறர் மன தூண்டுதல், சமுதாய எண்ணம். ஒரு ஊரில் இருக்கோம்னா அந்த ஊரை சார்ந்தவங்களுடைய எண்ணம். அடுத்து கருவமைப்பு, பாரம்பரியம். தாய் தகப்பன், அவங்க அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, இவங்களுடைய எண்ணங்கள், கருவமைப்பு, பாரம்பரிய எண்ணம். இப்படி ஆறு வகையான எண்ணங்கள் உண்டு நண்பர்களே. அதை தெரிந்து நல்ல எண்ணங்களை கொண்டு வாழ்வோம். நல்லதை நினைப்போம், நல்லதே சொல்வோம், நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.